மனமானது தயாராக இருக்கக்கூடிய நேரத்தில், நம் கர்மமானது சுத்தம் செய்யப்பட்ட அந்த நேரத்தில், நம் எண்ணங்கள் நல்ல சிந்தனைகளாக மாறிய அந்த தருணத்தில் அதிர்ஷ்டம் தானாக நம்மை தேடி வந்தடைகின்றது. நீ விழுந்த இடத்தை பார்த்து ஒரு பொழுதும் அழ வேண்டாம் என் குழந்தையே. நீ எழுந்த இடத்தை பார்த்து மகிழ்ச்சி கொள். அந்த நேரம்தான் உன் அதிர்ஷ்டத்தின் கதவும் வாசலும் உன்னுடைய வாழ்க்கையில் திறக்கக்கூடிய நேரம். எப்படி அதிர்ஷ்டம் கிடைக்கும்? பொய் சொல்லாமல் வஞ்சனை செய்யாமல் வாழ்ந்தால் அதிர்ஷ்டம் நம்மை விட்டு போகாது. அந்த நேர்மையான மனம் எப்பொழுதும் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடியது. ஒருவருக்கு சிறப்பாக நடக்க வேண்டும் என்று சிந்திக்கும் ஒவ்வொரு முறையும் அந்த நல்ல ஆற்றல் பத்து மடங்கு நமக்கே திரும்பி வரும். அந்த நல்ல எண்ணங்களுடைய தொகுப்பு தான் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடியது. நாம் மட்டும் நலமாக இருக்க வேண்டும் என்ற சுயநலம் இல்லாமல் நம்மை சுற்றி இருக்கும் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்பவர்களுக்கு அந்த நல்ல எண்ணங்களானது அதிர்ஷ்டத்தை எப்பொழுதும் அவர்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கும். சிறிய விஷயத்திற்கும் உன்னுடைய மனதளவில் நீ நன்றி சொன்னால் அந்த பழக்கம் உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய அருளை ஈர்க்கும். பயமின்றி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல தீர்மானமும் அதிர்ஷ்டத்தை வேகமாக வரவழைக்கும். துணிவான முடிவை நீ எடுக்கும் பொழுது அது அதிர்ஷ்டத்தை வேகமாக வரவழைக்கக்கூடிய ஆற்றலாக மாறும். நாம் செய்ய வேண்டியது என்ன? நீ முக்கியமாக செய்ய வேண்டியது என்ன? தினமும் காலையில் கண் விழிக்கின்றாய். விழிக்கும் பொழுது விநாயகா, இன்று நல்ல நாளாக எனக்கு இந்த நாளை அருள்வாயாக என்று மனதில் முதலில் நினை. எவரையும் காயப்படுத்தாத சிந்தனையோடு இந்த நாள் தொடங்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒருவருக்கு உன்னால் முடிந்த உதவியை செய்தால் அந்த நிமிடம் நம் அதிர்ஷ்டத்தின் அடித்தளமாக அமைக்கப்படுகின்றது. பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய ரகசியம்தான் என்ன? நல்ல எண்ணமும் நேர்மையும் பக்தியும் சேர்ந்தாலே இந்த விநாயகன் கையில் இருக்கும் மோதிர சாவி போல உன் வாழ்க்கையின் வெற்றி கதவை திறந்துவிடும். நீ நேர்மையாய் நடந்து நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டால் உன் வாழ்க்கை ஒரு நாள் திடீரென்று மலரும். அந்த மலர்ச்சி தானே மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அப்படிப்பட்ட மலர்ச்சியை இன்று இன்றைய தினத்தில் உனக்கு பெரிய அதிர்ஷ்டமாக கொடுக்கத்தான் இந்த கணபதி ஆசைப்படுகின்றேன். அந்த ஆசை இப்பொழுது நிறைவேறப் போகின்றது உனக்கு. நீ என்னை பார்த்து விட்டாய், என் வாக்கை மனமாற கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். வேறு என்ன வேண்டும்? இந்த விநாயகன் அந்த சவால் உன்னால் ஏற்கப்பட்டு விட்டது. வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வரக்கூடிய நேரங்கள் மிக முக்கியமான அந்த நேரங்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் இருக்கும் பொழுது நம்முடைய சிந்தனைகள் மிக பெரிய நிலையிலும் மனதில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாகவும் இருக்க வேண்டும். உழைப்பதற்கு தயங்காதவருக்கு எப்பொழுதுமே அதிர்ஷ்டம் பின்னால் வந்து கொண்டே இருக்கும். தாமதமே ஆனாலும் தவறாமல் கிடைக்கும். விதை போட்டவனுக்கு தானே அறுவடை. விதை போடாமல் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்ப்பது எல்லாம் மாயை. இருள் அதிகமாகும் வேலைதானே விடியலின் ஆரம்பம். துன்பத்தின் முடிவில்தானே இன்பம் இருக்கின்றது. அப்படி நிறைய சோதனைகளை நீ சந்தித்ததன் காரணமாக அந்த சோதனை அதிகமாகி இருக்கும் இந்த நேரம்தானே அதிர்ஷ்டம் நெருங்கக்கூடிய தருணம். நல்ல எண்ணத்தின் நடுவில் ஒருவருக்காக நல்லது நினைக்கும் பொழுது அந்த நல்ல ஆற்றல் நம்மையும் சுற்றி கொள்ளும். அந்த ஆற்றல் தான் அதிர்ஷ்டம் என்ற பெயரில் நமக்கு திரும்பவும் கிடைக்கின்றது. துணிவோடு முடிவு எடுக்கும் நேரத்தில் நான் இதை செய்வேன் என்று உறுதியான முடிவை எடுக்கும் கணம்தான் அந்த அதிர்ஷ்டம் சத்தமாக நமக்கு கேட்கும். பக்தியில் நீ மூழ்கும் வேளை இறைவனை நினைக்கும் மனதுக்கு தவறான பாதை எதுவுமே இல்லை. இந்த விநாயகன் நானே உனக்கு வழி திறப்பவன். பக்தியின் வழிதான் அதிர்ஷ்டம் நுழைகின்றது. அப்படி பக்தியை உண்மையாக நீ வளர்த்து கொண்டிருக்கின்றாய். அதிர்ஷ்டம் கிடைக்கும் தருணம் நம்மால் முன்னரே பல நேரங்களில் அறிய முடிவதில்லை. நம் சிந்தனை சுத்தமாக, செயலில் நேர்மையாக, மனம் பக்தியில் நிலையாக இருக்கும் பொழுது அந்த தருணத்தில் தான் அதிர்ஷ்டம் நம்மை தேடி வரும். அப்பா, இன்னும் என்னுடைய நிலைமை மாறாமல் இருக்கின்றதே, எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கின்றதே, ஏனோ எவ்வளவுதான் நல்லதை செய்து நல்லதை நினைத்தாலும் ஒரு மனக்குறை இருப்பது போலவே தோன்றுகின்றதே, இதற்கு காரணம்தான் என்ன? நான் என்னதான் செய்ய வேண்டும்? என்ன பரிகாரம் செய்வது? இப்படியெல்லாம் உன் மனதில் நீ குழம்பிக் கொண்டிருக்கின்ற அந்த குழப்பத்திற்கு விடையை இப்பொழுது சொல்கின்றேன். நீ எதுவுமே செய்ய வேண்டாம் என்பதுதான் அதனுடைய பதில். அமைதியாக இருந்தாலே அந்த அமைதியின் ஆற்றல் அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் கொண்டு வந்து சேர்க்கும். மௌனம்தான் மிகப்பெரிய ஆயுதம். அதுதான் உன் மனதில் எழக்கூடிய பல கேள்விகளுக்கு பதிலை சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய மனதில் எந்த விஷயத்திலெல்லாம் குழப்பம் இருக்கின்றதோ அந்த விஷயத்திலெல்லாம் தெளிவு கிடைக்க வேண்டுமானால் நீ முதலில் அமைதியாக வேண்டும். மௌன நிலையை நீ எய்தும் பொழுது உன் மனம் தானாக உன்னோடு பேச ஆரம்பிக்கும். அந்த குரல் உன் செவிகளில் கேட்டு நீ என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி உன் வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும், எது சரி எது தவறு, யார் நல்லவர் யார் கெட்டவர் என்ற விஷயத்தை எல்லாம் உன்னுடைய மனம் உன்னுடைய புத்திக்கு தானாக சொல்ல ஆரம்பிக்கும். அதை பின்பற்றி நீ நடக்க ஆரம்பிப்பாய். இறைவனை முழுமையாக ஏற்க மனமானது ஒப்புக்கொள்ளும். யாரை வேண்டுமானாலும் சந்தேகிக்கலாம், ஆனால் இறைவனை சந்தேகிக்க கூடாது என்கின்ற நிலை எப்பொழுது உன் மனதில் ஆழமாக தோன்றுகின்றதோ அப்பொழுதே நீ முழு நிலையை அடைந்து விட்டாய் என்பதுதான் பொருள்.
யார் கைவிட்டாலும் இறைவன் நம்மை கைவிட மாட்டான் என்கின்ற ஒரு உறுதியை நீ எப்பொழுது எடுக்கின்றாயோ அந்த கணமே இறைவனை நீ இருக்க பற்றி கொண்டாய் என்பதற்கான அர்த்தம். உன்னுடைய நல்ல நேரம்தான் இப்பொழுது நான் உன் கண்ணில் பட்டிருப்பது. உன் மனதில் இப்பொழுது எழுகின்ற அந்த நல்ல நல்ல மாற்றங்களின் வெளிப்பாடுதான் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும் யுக்தி. மாயைகளின் பிடியில் நீ சிக்கிக் கொண்டிருந்தாலும் இந்த விநாயகன் பிடிக்குள் உன்னுடைய கரம் இருப்பதால் அத்தனை மாயங்களும் விலகி ஓடிவிடும். விளையாட்டாக நீ செய்த பல விஷயங்கள் வினையாகி போய் முடிந்திருக்கின்றது. ஆனால் வினைகளை தீர்க்கும் இந்த விநாயகன் உன்னுள் நுழைந்து உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வினைகளை வேரோடு அழித்து அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் திருப்பி விடுவேன். மெல்ல மெல்ல வீசக்கூடிய அந்த தென்றல் எப்படி சுகத்தை தருகின்றதோ அப்படி மெல்ல மெல்ல நுழையக்கூடிய நன்மைகள் உன் வாழ்விற்கு இன்பத்தை கொடுக்கும். இந்த கணபதி உன்னுடைய மனதில் நிறைந்து இப்பொழுது இருக்கின்றேன். எதை செய்தாலும் என்னை நினைத்து செய், எதை தொடங்கினாலும் என்னை நினைத்து தொடங்கு. முடிவு உனக்கு வெற்றியை தான் கொடுக்கும். இந்த வெற்றி விநாயகனினுடைய துணை உனக்கு இருக்கும் பொழுது சகல செல்வங்களோடு செழிப்போடு இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை சுகமாக இருக்கும். நல்லது நடக்கும்.